கொண்டாடும் உள்ளங்கள் குறையாத வளம் வேண்டி கொடையாக அருள்கின்ற சந்திரசேகரா, அருட்கோமானே காமாட்சி பிள்ளையானவா. ஆகமங்கள் ஆனநாதா ஏகம்பனின் தூய சீடா, பூமியில் உதிக்கையில் ஞானே போல் வந்து முதுமையில் குழந்தை என்றானநாதனே.
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
உன்முகம் கண்டால் உன்னருள் கொண்டால் உள்ளம் தெளிவாகும் சங்கரா, உயிரது மலரும் உறவுகள் வளரும் உத்தமநாதனே சங்கரா. உன்முகம் கண்டால் உன்னருள் கொண்டால்
உள்ளம் தெளிவாகும் சங்கரா,
உயிரது மலரும் உறவுகள் வளரும்
உத்தமநாதனே சங்கரா.
உள்ளொளியாகிய சங்கரா என் உலகமும் நீயே சங்கரா, தெள்ளிய ஞானம் சங்கரா எங்கள் தெய்வமும்.